வந்து பார்த்தீங்க அப்படின்னா செட்டேரா கிராஸ்ன்னு சொல்லி ஒரு கிராஸ் பிரதர். இதில் சொனை வந்து சுத்தமாக இருக்காது.
ம் ம்.
ஒன்று, அதோட ஒரு இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பிரான்ச்சஸ் வரும்.
ஓகே.
ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சாஃப்டாக தான் இருக்கும். அப்போ மாட்டுக்கு அதே போல் ஏதாவது பெஸ்ட்டாக கிடைக்குமான்னு எதிர்பார்க்குறாங்க.
ஓகே.
ஸோ அதுக்கு வந்து இது வந்து ஃபுல்ஃபில் ஆகுங்க. இந்த மாதிரி இருந்து அப்படி சைடில் பிடிங்கி கொடுத்துரும் பிரதர். இது வேரோட இருக்குங்களா?
ஓகே.
இப்போ நம்ம கொடுக்கும்போது என்ன பண்ணுவோம்னா இதை கட் பண்ணி தான் அனுப்புவோம்.
ம்.
பாரு, அவ்வளோதான். இதுதான் ஒரு நாற்று. கண்டிப்பாக பிரதர். ஏன்னா இப்போ அதை விட இது ஈல்டு வைஸில் பார்க்கும்போது கொஞ்சம் நமக்கு அதிகமாக கிடைக்குது.
குறிப்பாக மாடுகளுக்கு ரொம்ப பெஸ்ட்.
மாடுகளுக்கு ரொம்ப பெஸ்ட், ப்ளஸ் ஆடுகளுக்குமே ரொம்ப பெஸ்ட்.
ம்.
ஆனால் வேஸ்டேஜ் ஆகாது, தண்டு ரொம்ப சாஃப்டாக தான் இருக்கும்.
ஓகே. இது வந்து ஓகே.
பார்த்தீங்கன்னா சூப்பர் மொபாசா பிரதர். இது வந்து பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், இதில் டபுள் பெனிஃபிட் இருக்குது.
ம்.
எப்படின்னா நீங்கள் பச்சையாகவும் கொடுத்துக்கலாம், இன்னொன்று காய வச்சு கொடுத்துக்கலாம், ட்ரையாகவும் கொடுத்துக்கலாம்.
ஓகே. ட்ரையாக கொடுத்துருக்கான்.
மழை டைமில் வந்து பார்த்தீங்கன்னா வைக்கோலோட ரேட்டு 250லேருந்து 300 ரூபாய் வரைக்கும் விற்கும்.
ம்.
ஸோ அந்த டைமில் நம்மள்ட்ட இருந்துச்சு அப்படின்னா நமக்கு இப்போ வைக்கோல் செலவு வந்து ஜீரோ. ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா ஜங்கோன்னு சொல்கிறது, ஜங்கோ நேப்பியர்.
ம் ம். ஓகே.
உங்களுக்கு பார்க்கறது தோகை வந்து நேப்பியர் மாதிரி தான் தெரியும்.
ம்.
ஆனால் ஒன்று இது வந்து பார்த்தீங்கன்னா கரும்பு மாதிரி இருக்கும். ஆனால் ஆடுகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு சரியாக இருக்காது, மாட்டுக்கு நல்லா இருக்கும்.
மாட்டுக்கு நல்லா.
இது வந்து பார்த்தீங்கன்னா பால் கறவைக்கு நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. இது வேலி மசாலா மட்டுமே ஆக்சுவலாக 1 ஏக்கர் போட்டிருக்கேன் பிரதர்.
1 ஏக்கர் போட்டிருக்கு.
ஆமாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நான் பண்ணியிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 3 அடி 3 அடி லைன் பண்ணியிருக்கேன் வரிசை.
ஓகே.
இது வந்து நம்ம சொட்டு நீர்லேயே போட்டிருக்கோம்.
ம்.
வந்து நம்ம லேபர் வச்சு அதை கரெக்டாக எடுத்துட்டோம் அப்படின்னா ஒன்ஸ் எடுத்துட்டோம்னா இனிமேல் வந்து 3 வருஷம் வரைக்கும் களைகள் இல்லாமல் கண்ட்ரோல் பண்ணலாம்.
ம்.
ஓகே, வணக்கம். என் பேர் முருகன். இப்போ லாஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜிஞ்சுவா இந்த மாதிரி ஆட்டுக்கு ஒரு 4-5 வகையான பசுந்தீவனம் வந்து போட்டிருந்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 3 வகையை வந்து நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அதை பற்றி வந்து நம்ம பார்க்கலாம்.
இப்போ என்ன புதுசாக அப்டேட் பண்ணிருக்கீங்க இப்போ நம்ம ஃபார்மில்?
இப்போ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செட்டேரா கிராஸ்ன்னு சொல்லி ஒரு கிராஸ் பிரதர். நமக்கு முன்னாடி இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா setaria grass, setaria grass.
செட்டேரா. ம்.
இது வந்து புது வெரைட்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா தெரியாது, மக்களுக்கு தெரியாது, இதை பற்றி தெரியாது.
அவ்வளோவா யாருக்கும் தெரியாது.
பட் இது நல்லா இருக்கும். பெனிஃபிட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம லாஸ்ட் டைம் நம்ம குட்டனை பேர் வந்து சொல்லியிருந்தோம்.
ம்.
சேம் வந்து குட்டனை பேர் ஹைட்டு தான் வளரும். அதை விட ஒரு அடிக்குள்ளே மேக்ஸிமம் கொஞ்சம் ஹைட் வளரும்.
ம் ம். ம்.
பட் அதை விட என்ன பெனிஃபிட்னு இதில் பார்க்கும்போது இதில் வந்து சொனை வந்து சுத்தமாக இருக்காதுங்க, முழுக்கட்டின்னு இருக்கும்.
சொன்ன இருக்காது. ம் ம்.
வேணா ஸோ காட்டுறேன், எடுத்து காட்டிடுமா வாங்க பாருங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜூம் பண்ணி கூட எடுத்துக்கோங்க. இதில் சொனை வந்து சுத்தமாக இருக்காது.
ம் ம்.
ஒன்று, அதோட ஒரு இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பிரான்ச்சஸ் வரும்.
ஓகே.
ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சாஃப்டாக தான் இருக்கும்.
ம் ம்.
ஸோ தடிமனாக இருக்காது.
ம் ம்.
ஓகேங்களா? ஸோ சாஃப்டாக இருக்கும். சொனை வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக இருக்காது பிரதர், உங்களுக்கு டீன் இருக்கும்.
ஓகே.
இதுவே இப்போ நம்ம குட்டை நேப்பியர் எடுத்துக்கிட்டோம்னு வச்சுங்களேன், இந்த கணுகில் இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா சொனை வரும்.
ம் ம். ஓகே.
இதில் சுத்தமாக சொனை இருக்காது.
ஸோ சாப்பிடும்போது ஈஸியாக இருக்கும்.
ஸோ ஜிஞ்சுவா மாதிரி சாப்பிடும்போது ஈஸியாக இருக்கும். ப்ளஸ்ஸு இந்த சென பிரச்சனை வருது போதுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா.
ம் ம் ம்.
சொனை இருந்தால் சில பேர் கட் பண்ணும்போது என்ன சொல்லுவாங்க, நம்மள்ட்ட கேட்குற கஸ்டமர் என்ன சொல்லுவாங்க, கட் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மேலெல்லாம் கிழிச்சிருது, ஸோ அந்த மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க.
ம் ம். ம் ம்.
இதில் வந்து அந்த மாதிரி சுத்தமாக பிரச்சனை வராது பிரதர். ஜிஞ்சுவா மாதிரின்னு வச்சுங்க, ஜிஞ்சுவாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது இதுதான் பெஸ்ட்டாக நம்ம கொடுக்குறோம்.
ஓகே.
ஏன்னா இப்போ மக்கள் கேட்குறது என்ன கேட்குறாங்கன்னா, ஆட்டுக்கு தான் அதிகப்படியாக ஜிஞ்சுவா ஓகே நல்லா இருக்குன்னு சொல்லி கொடுக்குறீங்க.
ம்
ஸோ மாட்டுக்குன்னு கம்பேர் பண்ணும்போது ஜிஞ்சுவா வந்து அந்த அளவுக்கு வந்து ஈல்டு வைஸில் பார்க்கும்போது கொஞ்சம் கம்மியாக இருக்கும், ஆட்டுக்குன்னா சரியாக இருக்கும்.
ம் ம் ஓகே
அப்போ மாட்டுக்கு அதே போல் ஏதாவது பெஸ்ட்டாக கிடைக்குமான்னு எதிர்பார்க்குறாங்க.
ஓகே.
ஸோ அதுக்கு வந்து இது வந்து ஃபுல்ஃபில் ஆகுங்க.
ஃபுல்ஃபில் ஆகும்.
ஏன்னா இது வந்து அடர்த்தி நல்லா கிடைக்குது, ப்ளஸ் வெயிட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ம்
அது வந்து ஒரு இப்போ ஒரு பண்டல் கட்டணும்னு வச்சுங்களேன், அதை விட இது ஒரு பண்டல் பார்க்கும்போது கொஞ்சம் வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக கிடைக்கும். அது ஒரு 20 கிலோன்னா இது ஒரு 30 கிலோ வரும் அந்த மாதிரி.
30 கிலோ வரும்.
ஆ ம்
வந்து சொனை இருக்காது, ஆடு மாடெல்லாம் நல்லா நல்லா சாப்பிடணும்னு சொன்னீங்க. அந்த செனை பிரச்சனை வராதுன்னு சொன்னீங்க.
கண்டிப்பாக.
இதை தாண்டி இதை நடவு முறை எப்படி பண்ணுறது, அதோட பராமரிப்பு, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் பிரதர்.
ஓகே பிரதர், இப்போ நடவு முறை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வச்சிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 2 அடி அகலம் வச்சுருக்கோம்.
ஓகே,
2 அடிக்கு 2 அடி வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாற்றுக்கு நாற்றுக்கு உள்ள இடைவெளி வச்சுருக்கோம் பிரதர்.
சரி. இப்போ வந்து இது வந்து நாற்றுன்னு சொல்கிறீங்க, இது கரணையாக வைக்க முடியாதா இல்லை எப்படி பிரதர்?
ம் ஓகே, கரணையாக வைக்கலாம் பிரதர். என்ன ஒன்றுனா இப்போ கரணையாக வைக்கணும்னா இன்னும் ஒரு மாதம் டைம் எடுத்துக்கும்.
ம்.
ஏன்னா இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா தண்டு வந்து சீக்கிரம் முத்தாது, சாஃப்டாக இருக்கும். இதில் உள்ள ப்ளஸ் அதான், தண்டு வந்து சீக்கிரம் முத்தாது, சாஃப்டாக இருக்கும். நம்ம கரணையாக வேணும்னா இன்னும் ஒரு மாதம் வெயிட் பண்ணணும் அப்படின்னா இதுலேருந்து கரணை எடுத்து கொடுக்கலாம்.
இப்போ நீங்கள் பண்ண மாதிரி நாற்று முறையில் தான் பண்ணிருக்கீங்க.
நான் வந்து நாற்றா தான் நடவுமுறை பண்ணேன். பட் நாற்றே ரொம்ப பெஸ்ட்டுங்க பிரதர். அதுதான் கொஞ்சம் சீக்கிரமாக டக்குன்னு தலைச்சிக்கும் வந்துடும்.
நம்ம தண்ணீர் எந்த அளவுக்கு தேவைப்படும் பிரதர்? ஓரளவுக்கு வறட்சி தாங்குங்களா?
தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஓகே, வறட்சியெல்லாம் நல்லாவே தாங்கும் பிரதர், பிரச்சனை இல்லை. பட் நம்ம எப்போவுமே வந்துட்டு ஒரு இப்போ நம்ம நாற்று நடவு பண்ணுறோம், முதல்ல நடவு பண்ணுறோம் அப்படின்னாவே அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 4 நாளைக்கு ஒன்ஸ் ஆச்சும் தண்ணி விட்டாகணும். இப்போ இது பார்த்தீங்கன்னா வச்சுங்க, நம்ம நடவு பண்ணுற அன்னைக்கு ஒரு நாள் தண்ணி விட்டு நடவு பண்ணணும் ஒன்று, அதுக்கடுத்து 3வது நாள் ஒரு தண்ணி விடணும்.
ம் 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 ம். ஓகே
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 4 டேஸ்க்கு ஒன்ஸ் தண்ணி விடணுங்க. நல்லா வளர்ந்து கட்டிங் ஸ்டேஜ் வந்துருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் பிரச்சனை இல்லை, நல்லா வறட்சி தாங்கும். இப்போ கட் பண்ணதுக்கு அப்புறமே கூட பிரச்சனை இல்லை, நல்லா வறட்சி தாங்கும். முதல்ல வேர் பிடிக்கும் போது மட்டும் கொஞ்சம் தண்ணி ஈரமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும், அவ்வளோதான்.
ஓகே. அதுக்கப்புறம் வாரத்தில் நம்ம கொடுத்தா ஓகே பிரதர், இந்த நாற்று சொன்னீங்களா, அது எந்த மாதிரி கொடுத்துட்ருக்கீங்க, எப்படி கொடுக்குறீங்க?
வாரத்துக்கு ஒரு தண்ணி கொடுத்தா போதுங்க. ஆமாம், இருங்க வாங்க, நான் ஷோ பண்ணுறேன் வாங்க. பாருங்க, இந்த மாதிரி இருந்து
ம்
அப்படி சைடில் பிடிங்கி கொடுத்துருவோம் பிரதர். இது வேரோடு இருக்குங்களா?
ம். ஓகே.
இப்போ நம்ம கொடுக்கும்போது என்ன பண்ணுவோம்னா இதை கட் பண்ணி தான் அனுப்புவோம்.
ம்.
பாருங்க, அவ்வளோதான். இதுதான் ஒரு நாற்று. ஸோ இது என்ன பண்ணணும், அப்படியே மண்ணை இப்போ தண்ணி இருக்குன்னு வச்சுங்க, ஈரமாக இருக்குன்னு வச்சுங்க, இப்படி மண்ணை பறிச்சுட்டு உள்ளே வச்சுட்டு மண்ணை தள்ளி விட்டால் போதும் பிரதர்.
ஓ. ம். ரொம்பலாம் பறிக்கிறது இல்லை, லைட்டாக அது ஒரு கன்று போனால் போதும்.
இப்போ லைட்டாக அந்த பாருங்க, இவ்வளோ மண்ணுக்குள்ளே இருந்தாவே போதுமானது.
ஆ.
இது இன்னொரு ப்ளஸ் இன்னொன்று என்னன்னா, இப்போ நம்ம நிறைய நாற்று வச்சுட்டோம், ஏதாவது ஒன்று ஃபெயிலியர் ஆகி போச்சு, 1 2 வரல.
ம் ம். ஓகே. ம் ம்
இது முதல்ல வந்து என்ன பண்ணணும்னா சீக்கிரம் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரம் க்ரௌத் ஆகாது.
ம் ம்.
வரும்போதே நிறைய தூர் வெடிச்சு தான் வரும்.
ஓகே.
அப்போது நீங்கள் ஒரு களை எடுக்கும்போது என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா அப்போவே நிறைய பிரான்ச்சஸ் சைடில் வர ஆரம்பிச்சிடும்.
ம் ம்
அப்போ அந்த நாற்றை பிடுங்கி வராத இடத்துல ஒரு இப்போ ஒரு நாற்று செத்து போச்சுன்னு சொன்ன பார்த்தீங்களா, அந்த செத்து போன இடத்துல நீங்கள் அந்த நாற்றை வச்சிங்கனாவே போதுமானது, அதுலேருந்தே உயிர் பிடிச்சிக்கும்.
ம் ம். ஓ.
நான் பாருங்க பிரதர், இப்போ வந்து ஒரு தூர்லேயே எவ்வளோ இருக்குது பாருங்க.
ம் ம்.
இது ஒரு தூர் தான். இதுவே வந்து பார்த்தீங்கன்னா மேபி எப்படியும் ஒரு 5 கிலோ 5 kg to நல்லா நிறைய இருக்கும்.
ஸோ அதனால் சொல்கிறீங்க ஜிஞ்சுவாவோட கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும்.
ஒரு தூர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா மேபி வெயிட் போட்டால் தெரியும்.
ம்
எனக்கு தெரிஞ்சு மேபி 6 கிலோ கூட வாய்ப்பு இருக்குது.
ம் ம் ம்.
நல்ல வெயிட்டாக இருக்குது.
ஓகே.
எடுத்து பார்த்தா பார்க்கும்போது தெரியல, பட் நல்ல வெயிட் இருக்குது. இது ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் ஜிஞ்சுவா மாதிரி தான். தண்டு வந்து பெருசாக முத்தாது, சாஃப்டாக இருக்குது.
ம்.
ஆடு வந்து பார்த்தீங்கன்னா ஆடே வந்து சுத்தமாக வேஸ்டேஜ் எல்லாமே சாப்பிட்ரும்.
ஓகே.
எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். இதில் என்ன ஒரு என்ன சொன்ன இல்லை, ஏன்னா பயப்படாமல் எடுக்க முடியுது பாருங்க.
இவ்வளோ இருக்கு சொன்ன இல்லை. ம் ம்
ஒன்றும் பண்ணாது, கையை கிழிக்காது பாருங்க.
ம்
ரொம்ப சாஃப்டாக இருக்கும், கையை கிழிக்காது. புரியுதுங்களா? இப்போ இதுவே குட்டை நேப்பியரில் அந்த மாதிரி பண்ண முடியாது.
ம் ம்.
குட்டை நேப்பியர் நல்லா ஈல்டு கொடுக்கும். பட் என்ன ஒன்றா குட்டை நேப்பியரில் சொனை இருக்கும், இதில் 0.
ஓகே. இதோட கட்டிங் ஸ்டேஜ் என்ன மாதிரி பண்ணணும் அதை பற்றி சொல்லுங்கள்.
ஓகே பிரதர், இது ஃபஸ்ட்டு கட்டிங் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் டைம் எடுக்கும் பிரதர்.
ம்.
ஃபஸ்ட் கட்டிங் ஒரு 2 மாதம் 2.5 மாதம் கூட எடுக்கும். பட் ஆனால் கட் பண்ணினதுக்கு அப்புறம் இதோட க்ரௌத்து சீக்கிரமாக நல்லா வளரும்.
ஓகே. ம்.
ஜிஞ்சுவா மாதிரின்னு வச்சுங்க, 25 டேஸ்லேருந்து 30 டேஸ்க்குள்ளே நீங்கள் நம்ம கட் பண்ணிடலாம்.
ஓகே.
அந்த அளவுக்கு சீக்கிரமாக வளர்ந்துரும்.
ஓகே பிரதர், இதில் வந்து பார்த்தீங்கன்னா சில இதெல்லாம் சொல்லுவாங்க நல்லா வளரும் அப்படின்னு சொல்லுவாங்க, நல்லா தூர் வரும்னு சொல்லுவாங்க.
ம் ஆ ஆமாம்,
ஆனால் கொண்டு போய் பார்த்தோம்னா அது சரியாக வளர்ச்சி இல்லாமல் இருக்கும்.
ஓகே
இந்த புல்ல அதை மாதிரி இருக்குங்களா இல்லை வளர்ச்சி அந்த மாதிரி இருக்குங்களா?
ரைட் பிரதர். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நானே வைக்கும்போது, ஏன்னா இதை நம்ம தேடி தேடி வச்சது, ஜிஞ்சுவாவுக்கு மாறாக ஏதாவது பெஸ்ட்டாக நம்மளால் கொடுக்க முடியுமான்னு சொல்லிட்டு தேடி தேடி வச்சது.
ம் ம் ம். ஓகே.
ஏன்னா ஈல்டு அதிகமாக எதிர்பார்க்காங்கும் போது. ஸோ இதை நான் ஸ்டார்டிங்கில் வச்சப்போ என்னாச்சு அப்படின்னா, ஒரு மாதம் வரைக்கும் சும்மா தூர் நிறைய தூர் கட்டி வருது, ரொம்ப வளர்ச்சி இல்லை.
ம் ம் ம்
என்ன அது பார்த்தீங்கன்னா இப்போ அது கூட ஈக்குவலாக வைக்கும்போது மொபாசா டக்குன்னு வளர்ந்துருச்சு.
ம் ம் ம்.
ஸோ இதோட இது அவ்வளோதான் நாட்டுக்கு அந்த மாதிரி நினச்சிட்டேன்.
ஸ்லோவாக இருந்துச்சோ?
ஸோ வேஸ்ட் அப்படின்ற மாதிரி நான் நினச்சிட்டேன்.
ம்
அதுக்கப்புறம் கண்டுக்கவே இல்லை. அப்பப்போ தண்ணி மட்டும்தான் பிரதர் கொடுத்தது.
ம் ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மொபாசாவுக்கு ஈக்குவலாக, மொபாசா ஒரு ஸ்டேஜ் வளர்ந்துச்சுன்னா அது அவ்வளோதான், அதுவும் சேம் தான்.
ஆ.
மொபாசாவுக்கு ஈக்குவலாக டக்குன்னு வளர்ந்துருச்சு.
ம் ம்
அதே போல் கட்டிங் பண்ணதுக்கு அப்புறம் தான், அதுக்கப்புறம் நம்மளோட சீனியர்கிட்ட கேட்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, இது கட்டிங் பண்ணதுக்கு அப்புறம் தான் அடுத்து வந்து க்ரௌத் வந்து ரொம்ப ஸ்பீடாக இருக்கும்.
ம். குரோத் நல்லாயிருக்கும். ம்.
ஜிஞ்சுவா மாதிரி மொபாசாவை விட சீக்கிரமாக வளர்ந்துரும்.
அதுக்கு முந்தின ஸ்டேஜ்னா கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கும்.
ஃபஸ்ட்டு கட்டிங் மட்டும் ஒரு 2.5 மாதம் ஆகும் பிரதர்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 25 நாள் வந்து 30 நாளில் தாராளமாக கட் பண்ணிடலாம்.
Okay okay. So இப்போ புதுசாக வைக்கிறவங்க சரி, அது டிசப்பாயிண்ட் ஆயிட வேணாம்.
ஆமாம், அது ஒன்று. ஏன்னா என்ன, ஏன்னா நான் அதை அனுபவப்பட்டேன்.
ம்
வைக்கும்போது ஒன்றுமே கிளம்பலை, அது பாட்டுக்கு இருக்குது, பொறுமையாக தூர் வெடிக்குது. ஸோ ஹைட் வளரவே இல்லை. நான் சரி இது அவ்வளோதான் போல, இது வேஸ்ட் அப்படின்ற மாதிரி நான் நினச்சேன். அந்த மாதிரி மக்கள் யாரும் நினச்சிட வேண்டாம்.
ம்
ஸ்டார்டிங்கில் வைக்கும்போது இது பொறுமையாக தான் வளரும்.
ம்.
பட் ஒன்ஸ் வளர்ந்து வந்துருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் கட் பண்ணதுக்கு அப்புறம் சீக்கிரமாகவே க்ரோத் ஆகும்.
ஓகே. அப்போ இது வந்து இந்த ரகத்தை வந்து ஜிஞ்சுவாக்கு ஈக்குவலாக நம்ம வச்சுக்கலாம்.
கண்டிப்பாக பிரதர். ஏன்னா இப்போ அதை விட இது ஈல்டு வைஸில் பார்க்கும்போது கொஞ்சம் நமக்கு அதிகமாக கிடைக்குது.
குறிப்பாக மாடுகளுக்கு ரொம்ப பெஸ்ட்டு.
மாடுகளுக்கு ரொம்ப பெஸ்ட்டு, ப்ளஸ் ஆடுகளுக்குமே ரொம்ப பெஸ்ட்.
ம். ஸோ ரெண்டுத்துக்குமே பெஸ்ட்.
ஏன்னா வேஸ்டேஜ் ஆகாது, தண்டு ரொம்ப சாஃப்டாக தான் இருக்கும்.
ஓகே. உங்களுக்கு பின்னாடி இருக்குல்ல, இது என்ன ரகம் பிரதர்?
இது வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் மொபாசா பிரதர்.
ஓகே.
இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாத்தா தான் கொடுத்துருக்கோம்.
ம்.
இதை பற்றி வந்து மக்களுக்கு ஆல்ரெடி தெரியும். நம்ம ஆல்ரெடி முதல்ல இருந்து நம்ம இதை கொடுத்துட்ருக்கோம், ஒரு 4-5 மாதமாக கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இதில் டபுள் பெனிஃபிட் இருக்குது.
ம்.
எப்படின்னா நீங்கள் பச்சையாகவும் கொடுத்துக்கலாம், இன்னொன்று காய வச்சு கொடுத்துக்கலாம், ட்ரையாகவும் கொடுத்துக்கலாம்.
ஓகே. ட்ரையாக கொடுத்துக்கலாம்,
இது வந்து ஆட்டை விட மாடு தான், மாடுகளுக்கு கொடுக்கும்போது நல்லாயிருக்கும். மாடு வந்து நல்லா விரும்பி சாப்பிடும்.
பெஸ்ட்டாக இருக்கும். ம்
ஆடு வந்து பழக்கப்பட்ட ஆடு, பண்ணையில் இருக்கிற ஆடு சாப்பிடுது.
ஏன்னா இப்போ நம்ம எல்லாருமே இதை ஓப்பனாக நம்ம சொல்லணும்.
ம்.
ஏன்னா கஸ்டமர் ஒருத்தர் வாங்கிட்டு என்ன சொன்னாப்புல, இது எங்கள் ஆடு வந்து சரியாக சாப்பிடல அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல மொம்பாசா பொறுத்தளவுக்கு.
ம் ம். ஓகே.
அது நமக்கு அந்த மாதிரி பிரச்சனை இல்லை, ஆடு வந்து சாப்பிடுது.
ம் ம். ஒரு சில ஆடுங்களுக்கு பழக்கம்.
ஒருவேளை ஒரு சில ஆடு வந்து அந்த ரகத்தை பொறுத்து இருக்கலாம், அது வந்து சரியாக சாப்பிடல. பட் மாடு வந்து அந்த அளவுக்கு பிரச்சனை இல்லைங்க.
ம்.
மாடு நீங்கள் பச்சையாக போட்டாலும் சாப்பிட்டுக்கும், நீங்கள் காய வச்சு கொடுத்தாலும் நல்லாவே சாப்பிடும்.
ம். இதுலேயும் சொன்ன எந்த அளவுக்கு இருக்குங்க?
இதில் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், இதுலேயும் சொன்னா கிடையாது.
ம் ம்.
இது ரொம்ப வளர விட்டிங்கன்னு வச்சுங்களேன், ரொம்ப டைம் எடுக்குதுன்னா அதோட கீழே கணுக்கிட்ட மட்டும் வரும் பிரதர். ஆனால் இப்போ காணும், சொனை இல்லை இதில், இப்போதைக்கு இல்லை.
ம். ம்.
சொனை வந்து இப்போதைக்கு இல்லை பிரதர், இல்லை இருக்கிறதுனால நமக்கு தெரியல.
ஓகே. ரொம்ப வளர ஸ்டேஜ் வளர விட்டோம்னா.
ஆமாம், ரொம்ப நல்லா வளர்ந்துருச்சுன்னு வச்சுங்களேன், அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கட் பண்ணாமே விட்டோம் அப்படின்னா அந்த டைமில் லைட்டாக அந்த முழங்குன்னு சொல்லுவாங்க, அதை ஒரு ஏரியாவில் சில ஏரியாவில் முழங்குன்னு சொல்லுவாங்க, அது லைட்டாக வருது.
ம். ஓகே. ம். ஓகே.
மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக வந்துட்டு சின்ன ஸ்டேஜ், இந்த ஸ்டேஜெல்லாம் கட் பண்ணி போட்டிங்கன்னா இதில் முழங்கு இருக்காது, சொனை இருக்காது, நல்லாயிருக்கும்.
ஓகே பிரதர். இதுக்கும் கொஞ்சம் தண்ணி அதிகமாக கொடுக்கணுமா இல்லை எப்படி பிரதர்?
இதுவுமே வறட்சி தாங்க தான் பிரதர்.
ம் ம்.
எல்லா இதுக்குமே பார்த்தீங்கன்னா வீக்லி ஒன்ஸ் கொடுத்தா போதும்.
ஓகே பிரதர். மற்றபடி நடவு முறை இதே நாற்று முறையில் பண்ணாலே பெஸ்ட்டு.
சேம் தான் நடவு முறை. நீங்கள் 2 அடி வச்சுக்கலாம் அகலம், 2க்கு 2 ஒவ்வொரு நாற்று வச்சுக்கலாம் பிரதர்.
இதோட கட்டிங் ஸ்டேஜ் எப்படி பிரதர்?
கட்டிங் ஸ்டேஜ் வந்து சேம், இதுவும் வந்து நல்லா ஸ்பீடாக வளர்ந்துரும். நம்ம இது ஆல்ரெடி நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம்.
வளர்ந்துரும். ம் ம்.
கட்டிங் ஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா சேம் தான், ஒரு 30 டேஸ் ஆகும்.
ஓகே. ஓகே. இதுவுமே நாற்றா நீங்கள் கொடுக்குறீங்க கேட்குறவங்களுக்கு.
இதுவும் நாற்றா தான் கொடுக்குறோம் பிரதர்.
ம்
இப்போ நம்ம காய வச்சு கொடுக்கறதுனால நமக்கு இதில் என்ன பெனிஃபிட் இருக்குன்னு வச்சுங்களேன்.
ம்.
இப்போ நம்ம வெளியில் என்ன பண்ணுறாங்க, மாடு வச்சிருக்க எல்லாமே என்ன பண்ணுறாங்கன்னா வைக்கோல் வந்துட்டு வாங்குவாங்க.
ம்.
ஏன் அப்படின்னா மாடு வந்து பசுந்தீவனம் சாப்பிட்றத விட காஞ்ச புழு சாப்பிடும்போது மாடு கட்டு உடையாமே நல்லா இருக்கும் பிரதர்.
ம்.
ஸோ அதனால் என்ன பண்ணுவாங்க, வைக்கோல் வாங்குவாங்க, கடலை கொடி வாங்குவாங்க. காஸ்ட் அதிகமாகுது அவங்களுக்கு.
ம் ம்.
ஸோ ஒரு சில இது சொல்லுவாங்க, மாடு வச்சிருந்தா சாணம் மட்டும்தான் மிச்சம்னு சொல்லுவாங்க.
ஆமாம்.
மோஸ்ட்லி அப்போ செலவாகிறது அது எதில் செலவாகுதுன்னா தீவனத்தில் காஞ்ச புழு கொடுக்குற செலவாகுது.
காஞ்ச தீவனத்தில்.
ஒன்று வந்து வைக்கோல் ப்ளஸ் என்ன கடலைக்கொடி கொடுப்பாங்க.
ம்.
ஸோ நம்ம மொபாசா இந்த மாதிரி தீவனம் நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இதை நம்ம காய வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் பிரதர்.
ம்.
மழை நாளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு தேவைப்பட்டால் எடுத்து போட்டுக்கலாம், எல்லா நாளுமே யூஸ் பண்ணிக்கலாம் சொல்ல வரேன்.
ம்.
ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மழை டைமில் வந்து பார்த்தீங்கன்னா வைக்கோலோட ரேட்டு 250லேருந்து 300 ரூபாய் வரைக்கும் விற்கும்.
ம்.
ஸோ அந்த டைமில் நம்மள்ட்ட இருந்துச்சு அப்படின்னா நமக்கு இப்போ வைக்கோல் செலவு வந்து ஜீரோ.
ஒரு பெஸ்ட்டு ஆல்டர்னேட்டிவாக இருக்கும்.
இது கண்டிப்பாக இதை நிறைய பயிர் பண்ணி வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வைக்கோல் செலவை வந்துட்டு ஜீரோ ஆக்கிட்டு இதே நம்ம வந்துட்டு ரெகுலராக கொடுத்துக்கலாம். காஞ்ச தீவனத்துக்கு வந்து பதிலாக வைக்கோலுக்கு பதிலாக இதையே கொடுத்துக்கலாம்.
ஒரு சிறந்த உலர் தீவனமாக இருக்கும். காஸ்ட் வைஸும் கம்மி பண்ணி கொடுக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகே பிரதர், நேப்பிய மரகு.
பிரதர், ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா ஜங்கோன்னு சொல்கிறது, ஜங்கோ நேப்பியரு.
ம் ம். ஓகே.
உங்களுக்கு பார்க்குற தோகை வந்து நேப்பியர் மாதிரி தான் தெரியும்.
ம்.
ஆனால் ஒன்று இது வந்து பார்த்தீங்கன்னா கரும்பு மாதிரி இருக்கும். நீங்கள் ஆனால் அதோட தொகைக்கும் இதோட தொகைக்கும் பார்க்கும்போது கொஞ்சம் வித்தியாசம் தெரியும்.
ஓகே.
கரும்பு மாதிரி இருக்கும்.
ம் ம்.
இதோட கணுவும் சரி, இதோட தண்டும் சரி, சூப்பர் நேப்பியரில் சும்மா நம்ம கட்டால் சைஸ் தான் வரும்.
ஆமாம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க கரும்பு மாதிரியவே இருக்கும். நான் கட் பண்ணி அதை உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்க.
கரும்பு முறை. ஓகே.
பார்க்க இது வந்து இன்னும் வளரும் பிரதர்.
ம் ம்.
இது ஹைட்டு கம்மி தான். இது பார்த்தீங்கன்னா இன்னும் என்ன ஒரு 10-12 அடி ஹைட்டுக்கு மேலே இன்னும் நல்லா வளரும்.
ம் ம். இதெல்லாம் நல்லா உயரம் வரக்கூடியது. ம். ஓ, விட்டோம்னா அவ்வளோ தூரம் போகும்.
ரொம்ப ஹைட் வளரும், கரும்பு மாதிரியே நல்லா வளரும்.
ம். ஓகே.
இது என்ன ஒன்றுனா ஆடுகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு சரியாக இருக்காது, மாட்டுக்கு நல்லா இருக்கும்.
மாட்டுக்கு நல்லா.
இது வந்து பார்த்தீங்கன்னா பால் கறவைக்கு நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க.
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நார்மலாக கறக்கிற பாலை விட மேலே ஒரு 2 லிட்டர் சேர்த்து கறக்கும்.
ம் ம் ம். கொடுத்ததில்.
அந்த மாதிரி பால் கறவைக்கு நல்லா இருக்கும்.
ம் ம்.
ஏன்னா கரும்பு மாதிரி இருக்குல்ல ப்ளஸ்.
அப்படியே ராவாயே கொடுக்கலாம். ராவாவே கொடுக்கலாம். காய வச்சுலாம் அப்படியே.
இது எப்படின்னா இது வந்து பார்த்தீங்கன்னா பசுந்தீவனம் தான் கொடுக்கணும். இது காய வச்சு அந்த மாதிரி பண்ண முடியாது.
ம் ம்.
இது பசுந்தீவனம் கொடுக்கணும்.
ஓகே.
இதுவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாப் கட் பண்ணி போட்டால் கொஞ்சம் வேஸ்டேஜ் வராது.
ம் ம் ம்.
ஏன்னா இதோட தண்டு வந்து ரொம்ப பெருசுன்னு சொல்கிறேன்ல, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாப் கட் பண்ணி போடணும், திருப்தியாக இருக்கும்.
ம் ம் ம். மாடு சாப்பிடும் ஒரு திருப்தியாக இருக்க மாதிரி இருக்கும். ம் ம்.
கண்டிப்பாக ஒரு 2 தூரம் தான் போதும், வெயிட் ஜாஸ்தி வரும் இது.
ஓகே.
சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா இனிக்கும்.
ம் ம்.
ஆமாம், நானும் நம்பலை.
கரும்பு மாதிரியே. ம்
நானும் இந்த மாதிரி வீடியோ பார்த்தேன், வாங்கினேன்.
ம் ம்.
சொல்கிற மாதிரி கரும்பு மாதிரி இல்லை, அதுக்குன்னு கரும்பு மாதிரி இல்லை, இனிப்பு இருக்குது, பட் ரொம்ப கிடையாது, பிரச்சனை இல்லை.
லைட்டாக இனிப்பு வந்துருக்கு. ம் ம்
ஆனால் பிரதர் இன்னொன்று, இதில் சொனை இருக்குது, சொனை இருக்குது, சொனை இருக்குது.
ம் ம். சொன்ன இருக்குது. ஆனால் நம்ம பார்த்து இது பண்ணணும்.
இது எப்படின்னா நீங்கள் மிக்ஸ் பண்ணி போடலாம், மற்றது கூட போடலாம், இது போடலாம், பிரச்சனை இல்லை. ஏன்னா மாடு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நேப்பியர்லேயும் வந்து சொனை இருக்கும்.
பால் கறவைகளுக்கு கொஞ்சம்.
பால் கறவைக்கு நல்லா இருக்குது.
ம்
அதே போல் சொனையுமே இருக்கும்.
ம் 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 ம்
நல்ல ஈல்டு, தூக்க கூட முடியல, கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது.
ம் ம்.
நல்லா வெயிட் இருக்குது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது.
சாப்பிட்டுச்சா கொஞ்சம் திருப்தியாக இருக்கும் கொஞ்சம் கலந்து போடும்போது.
ஏன்னா சாப்பிட நமக்கே நல்லா இருக்கும்போது அப்புறம் மாடு விடுமா?
ஆ, கொஞ்சம் டேஸ்ட்டுக்காண்டி இதுக்காண்டி போடலாம்.
ஸோ அதனால தான் நல்லா சாப்பிடுது, பால் கறவைக்கு நல்லா இருக்குது கண்டிப்பாக. இது வந்து பார்த்தீங்கன்னா பிரதர், சாஃப் கட்டில் வந்து கட் பண்ணோம் பார்த்தீங்களா, அரைச்சோம் பார்த்தீங்களா, அந்த ஜங்கோ நேப்பியர் தான் இது.
ம் ம் ம். ஓகே.
இந்த மாதிரி போடும்போது வேஸ்டேஜ் வராது. வாடா வாடா.
இப்போ நமக்கு பின்னாடி இருக்க பார்த்தீங்கன்னா Velimasal. ஸோ இது எவ்வளோ ஏக்கரில் இப்போ நம்ம போட்டிருக்கோம்?
ஆமாம் பிரதர், இது வேலி மசாலா மட்டுமே ஆக்சுவலாக 1 ஏக்கர் போட்டிருக்கேன் பிரதர்.
1 ஏக்கர் போட்டிருக்கீங்க.
ஆமாம் பிரதர், இதுக்கு முன்னாடி நம்ம ஒன்று சொல்லியிருந்தோம்.
ஆ,
ஆக்சுவலாக நம்ம வந்துட்டு இந்த வருஷம் நம்ம டெவலப் பண்ணுற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம், ஆடுகளை இன்க்ரீஸ் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம்.
ஓகே. ஆடுங்க.
ஏன்னா வியூவர்ஸுமே சில பேர் நம்மள்ட்ட கேட்கும்போது இன்க்ரீஸ் பண்ணிட்டீங்களா ஆடு அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க.
ம் ம் ம்
பட் அதை நம்ம இன்னும் பண்ணலை பிரதர். அது ஏன் அப்படின்னா அதுக்கு ஒரு சில ரீசன் இருக்குது.
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ரொம்ப இந்த வயல் வந்துட்டு உள்ளுக்கு இருக்குது, ரோட்டில் இருக்குது, சரியான ரோடு வசதி கிடையாது.
ஓகே ஓகே.
ஒன்று, நமக்கு ரோட்டு ஓரத்துலேயே நமக்கு வயல் இருக்குது, வேறு வயல் இருக்குது.
ம் ம்.
அதுக்கு ஒரு 3.5 ஏக்கர் 4 ஏக்கர் இருக்குது. நம்ம அங்கே ஷிஃப்ட் ஆகிற மாதிரி பிளானில் இருக்கோம்.
ஓகே ஓகே.
ஸோ அதனால் கொஞ்சம் பெண்டிங்கில் இருக்குது.
ம்.
ஸோ நெக்ஸ்ட்டு வந்துட்டு கண்டிப்பாக பண்ணும்போது நம்ம அதை மக்களுக்கு தெரிய வைப்போம்.
டெவலப் பண்ணிக்கலாம்.
டெவலப் பண்ணிட்டு வீடியோவில் நம்ம வந்துட்டு மக்களுக்கு அப்போ தெரிய வைப்போம். ஸோ இதை நம்ம சொல்லிடணும்னு நினச்சேன்.
ஓகே பிரதர். ஆ, ஓகே பிரதர்.
ஸோ அதனால்
இப்போ இது வந்து கேட்குறவங்க நம்ம எப்படி கொடுத்துருக்கோம்?
பிரதர் இது வந்து நம்ம சீடாக தான் கொடுக்குறோம்.
சீடாக
ஆமாம், இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு சீடாக கொடுக்கறதுக்காக மட்டுமே இந்த ஒரு ஏக்கர் ஃபுல்லாக வந்துட்டு இந்த வேலி மசாலா வந்து நம்ம பண்ணியிருக்கோம்.
போட்டுறீங்க.
ஸோ இதுலேருந்து நம்ம சீடு கலெக்ட் பண்ணி நம்ம கேட்குறவங்களுக்கு கஸ்டமருக்கு நம்ம கொடுக்குறோம்.
ம்
இதில் வந்து பார்த்தீங்கன்னா நடவு முறை வந்து இது எல்லாத்துக்குமே மோஸ்ட்லி தெரியும்.
ம் ம்
புதுசாக வரவங்களுக்கு கண்டிப்பாக டவுட் இருக்கும். ஏன்னா நானுமே வந்து புதுசாக வரும்போது எனக்கு தெரியாது இதை பற்றி, வேலி மசாலானாவே என்னன்னு எனக்கு தெரியாது.
ம் ம்.
இது எப்படி நம்ம வந்துட்டு நடவு முறை பண்ணணும் அப்படின்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா நான் பண்ணியிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 3 அடி 3 அடி லைன் பண்ணியிருக்கேன் வரிசை.
ஓகே.
இது வந்து நம்ம சொட்டு நீர்லேயே போட்டிருக்கோம்.
ம் ம்.
பார்த்தீங்கன்னா விதைக்கு விதைன்றது இடைவெளி கிடையாது பிரதர்.
ஓகே.
இப்போ இது வந்து விதை நேர்த்தி பண்ணணும். இதை நடைமுறை நான் டீட்டெயிலாக ஃபுல்லாக சொல்லிடுறேன்.
ம். ஓகே.
இப்போ நம்ம நாளைக்கு நடவு பண்ண போகிறோம் அப்படின்னா இதை விதை நேர்த்தி பண்ணணும் முதல்ல.
ம்
இன்றைக்கே ஒரு 15 நிமிஷம் வந்து ஹாட் வாட்டரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த விதையை போடணும்.
ம். ஓகே.
அதுக்கப்புறம் அந்த தண்ணியை ஃபில்டர் பண்ணிவிட்டு நார்மல் வாட்டரை ஊற்றி வச்சிடணும்.
ம் ம்
ஸோ ஒரு 12 மணி நேரம் ஊறினா போதுங்க.
ம் ம்.
அதுக்கப்புறம் தண்ணியை ஃபில்டர் பண்ணிவிட்டு ஒரு துணியில் வச்சு சும்மா உலர வச்சுக்கணும்.
ஓகே.
எதுக்காகனா நம்ம நடவு பண்ணும்போது கையில் ஒட்டக்கூடாது அப்படின்றதுக்காக.
ம் ம் ம்
அப்புறம் டேரெக்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் இன்னொன்று சில மிஸ்டேக் பண்ணுவாங்க. எப்படின்னா விதையை விதைச்சி விட்டு வண்டியை விட்டு ஓட்டிடுவாங்க, டிராக்டர் விட்டு.
ம்.
அது என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் மேலாத கிளிச்ச மாதிரி பண்ணால் கூட ஏதோ லைட்டாக நல்ல ரிசல்ட் வந்து வச்சுக்கோங்க, ஒரு 50% வந்துன்னு வச்சுங்க.
ஓகே.
ஆழமாக போட்டு பண்ணும்போது விதை நல்லா கீழே ஓடிடும். விதை கீழே போச்சுன்னா சீக்கிரம் முளைக்கவே முளைக்காது, வாய்ப்பே இல்லை.
சீக்கிரம் முளைக்காது. ம்
நம்ம பண்ணது எப்படின்னா விதைகளை வந்து பார்த்தீங்கன்னா ரொட்டேட் போட்டு அடிச்சுட்டு லயனாக வந்துட்டு நம்ம அந்த டியூப் ஓரமாக லயனாக மேலேயே விதையை போட்டோம்.
ம். ஆ.
மேலேயே விதையை போட்டுட்டு சைடில் ரெண்டு பக்கமும் கையால் வந்துட்டு மண்ணை லைட்டாக அப்படி அப்படி இப்படி தள்ளி விட்டோம்.
ம். ம்.
தள்ளி விட்டு தண்ணி விட்டோம், சூப்பராக வந்துச்சு பாருங்கள். இந்த மாதிரி பண்ணால் தான் ரிசல்ட் நல்லா 100% ரிசல்ட் நல்லாயிருக்கும்.
ம். Okay, okay, okay. So இது மாதிரி தான் நடவு முறை பண்ணணும்.
கண்டிப்பாக நடவு முறை இப்படி தான் பிரதர்.
இதுக்கு தண்ணிலாம் ட்ரிப் இரிகேஷனில் போடலாம்.
பண்ணலாம் பிரதர், வாய்க்கால் முறையிலையும் பண்ணலாம். இது நல்லா வறட்சி தாங்கிறது தான். வேலி மசாலா பற்றி எல்லாத்துக்கும் தெரியும், தேவைப்படாது.
ம். அதிகமாக தேவைப்பட. ம். Okay, okay.
இதுலேயே வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு நாள் இல்லை ஒரு 10 நாளைக்கு ஒரு நாள் தண்ணி விட்டால் நல்லாயிருக்கும். எப்போவுமே தண்ணி கொஞ்சம் சூப்பராக சாப்பிடும்.
இது நல்லா ஆடுங்க விரும்பி சாப்பிடணும்னு சொல்லுவாங்க.
ப்ளஸ் இதை பற்றி நம்ம சொல்லலை, இது வெயிட் கெயினுக்கு சூப்பராக இருக்கும் பிரதர்.
வெயிட் கெயின் என்னென்ன ப்ரோட்டீன் அதிகமாக.
வெயிட் கெயினுக்கு ஏன்னா இது வந்து பயிரில் சேர்ந்தது, பயிர் வகை ப்ரோட்டீன் கண்டென்ட் ரொம்ப அதிகம், 22% இருக்குது.
ம். ஓகே.
வெயிட் கெயினுக்கு சூப்பராக இருக்கும்.
ஓகே.
இதை விட இன்னும் இந்த ஸ்டேஜ் வரும்போது கட் பண்ணலாம். பட் இப்போவுமே கட் பண்ணி போடலாம், பிரச்சனை இல்லை.
ம்.
பட் இந்த ஸ்டேஜ் வரும்போது தாராளமாக கட் பண்ணி கொடுக்கலாம்.
ஓகே. இப்போ நம்ம நடவு பண்ணி எவ்வளோ டேஸ் ஆகிருக்கு?
இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஒரு கட்டிங் முடிச்சிட்டோம். இது வந்து இப்போ ரெண்டாவது கட்டிங்கு.
ஒரு கட்டிங் முடிச்சு. ஓகே.
எப்படியும் ஒரு 25 டேஸ் ஆயிருக்கும்.
ம்.
அந்த இப்போ இந்த ஏரியாலாம் 20 டேஸ் டு 25 டேஸ்க்குள்ளே இருக்கும்.
ஓகே.
சரியாக நம்ம செக் பண்ணால் தெரியும்.
ஓகே.
அப்படியே போக போக ஒரு பார்ட்டாக இருக்கும்.
இது வந்து இப்போ விதை கேட்குறவங்க கொடுக்கலாம்.
கண்டிப்பாக பிரதர்.
ஓகே.
இது வந்து கட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 40 டேஸ்க்கு ஒன்ஸ் தாராளமாக 30 to ஒரு 40 டேஸ் கண்டிப்பாக நான் கட் பண்ணலாம்.
ஒன்ஸு. இதோட பராமரிப்பை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
ஓகே பிரதர். ஆக்சுவலாக இதில் வந்து பார்த்தீங்கன்னா களை வந்துட்டு ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணிடலாம் பிரதர்.
ம். ம். ம்.
எப்படின்னா ஃபஸ்ட்டில் வந்துட்டு நம்ம வந்துட்டு விதை போடுறோம் பார்த்தீங்களா, அந்த டைமில் ஒரு களை கரெக்டாக எடுத்துட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் களைகள் வராது.
ஓகே. ம். ஓகே.
நம்ம போடுற கான்செப்டில் இந்த மாதிரி லைன் பண்ணி போடும்போது களைகள் வராது.
ம். ம்.
எப்படின்னா இங்கே பாருங்க, இடையில எக்ஸாம்பிள் பாருங்கள். இது ஒரு கட்டிங் பண்ணியாச்சு, அப்போ வந்து நம்ம களைகள் வந்து எடுத்துட்டோம் அப்போதைக்கு, சரிங்களா?
ம். ம். ம்.
ஏதாவது களைகள் இருக்கான்னு பாருங்க, சுத்தமாக இருக்காது, ப்ளைனாக இருக்கும்.
ப்ளைனாக இருக்குது. ம்.
ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு களை எடுக்கும்போது என்ன பண்ணுறோன்னா, இதில் களை எடுத்ததுக்கு போக செடிக்கு இடையிலையுமே ஒரு சில களைகள் எல்லாம் வரும், செடிக்கு இடையிலையுமே இருக்கும்.
ஓகே. ம். ம்.
அதை அப்போவே வந்து நம்ம லேபர் வச்சு அதை கரெக்டாக எடுத்துட்டோம் அப்படின்னா, ஒன்ஸ் எடுத்துட்டோம்னா இனிமேல் வந்து 3 வருஷம் வரைக்கும் களைகள் இல்லாமல் கண்ட்ரோல் பண்ணலாம், நல்லாயிருக்கும்.
ம். ம். ஓகே, ஓகே.
பட் ஃபஸ்ட்டு கண்டிப்பாக களைகள் எடுக்கணும் பிரதர்.
ஸோ இந்த மெத்தடில் பண்ணும்போது.
இது வந்து கூட ஒரு சில கஸ்டமர் கூட நம்மள்ட்ட கேட்டாங்க, ஆனால் களைகள் வருதுண்ணே அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி கேட்டாங்க.
ம். ஸோ ஸ்டார்டிங்கில் நம்ம.
ஸ்டார்டிங்கில் கண்டிப்பாக ஸ்டார்டிங்கில் களைகள் வரதான் செய்யும். ஒரு ஒன்ஸ் அதை எடுத்துட்டீங்க அப்படின்னா 3 வருஷம் வரைக்கும் களைகள் இல்லாமல் பராமரிக்கலாம்.
ஓகே.
இப்போ இது வந்து நம்ம செட்டேரா, இது வந்து இப்போ வந்து ஒரு 4 தூர் தான் நறுக்கியிருக்கோம்.
ம்.
இதுலேருந்து எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள்.
ம்.
இது நல்லா கனம் இருக்குன்னு சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா?
ம்.
இது நல்ல கனம், எப்படியும் ஒரு கண்டிப்பாக 20 kg வரும்னு நினைக்கிறேன்.
வெறும் 4 துளி தான் இது பண்ணுறீங்க, அதுக்கே இவ்வளோ வந்துருக்கு. ம்.
நல்ல கனமாக இருக்குது. இதெல்லாம் வந்து கட் பண்ணுறதுக்கு சாப் கட்டெல்லாம் தேவையில்ல பிரதர், அப்படியே எடுத்து போடலாம்.
ம். ம். அப்படியே எடுத்து போட்டுடலாம்.
அது நம்ம முதல்ல போட்டது வந்து பார்த்தீங்கன்னா அது ஜங்கோ, அது கட்டை பெருசாக இருக்கும், சாப் கட் பண்ணி போடுறோம்.
ஆ.
இதெல்லாம் தேவையில்லை, இது பில்லு மாதிரி தான், சும்மா நார்மலாக பாருங்க எப்படி இருக்குது பாருங்க.
ஓகே.
கட்டை நவரா பாருங்க, ரொம்ப விரும்பி எடுத்துக்கும். இதெல்லாம் சுத்தமாக வேஸ்டேஜே எல்லாமே சாப்பிட்ரும்.
ம். ம்.
அந்த அடித்தண்டு வரைக்குமே ஃபுல்லாக சாப்பிட்ரும். ஏன்னா இதில் அடித்தண்டுன்றதே இருக்காது, அந்த அளவுக்கு பெருசாக இருக்காது.
ம். ஓகே.
இப்போ நம்ம பார்த்தோம்ல செட்டேரா வந்துட்டு காய வச்சு கொடுக்கலான்னு சொல்லிட்டு நம்ம கொடுக்குறோம் பாருங்கள், எந்த அளவுக்கு விரும்பி எடுத்துக்குதுன்னு சொல்லி.
ஸோ இதுதான் அங்கே இப்போ காய வச்சிருக்கு.
இதுதான் வந்துட்டு அந்த செட்டேரா வந்து காய வச்சது.
ம்.
பார்த்தீங்களா? அங்கே பாருங்கள், கணுவு வந்துட்டு பெருசாக இருக்காது பார்த்தீங்களா?
ம் ம்.
தண்டு அந்த அளவுக்கு இருக்காது. எவ்வளோ ஹைட் இருக்குது பாருங்கள். ஆக்சுவலாக ஹைட்டுக்கு வளர்ந்துருச்சு, ஹைட்டுக்கு இருக்குது.
நல்லாவே ஹைட் இருக்கு. ம்.
ஆனால் சோளத்தட்டை விட நல்லா சாஃப்டாக சீக்கிரம் தண்டு மூத்தாமே இருக்குது. மாட்டு கொடுத்தோன்னா நல்லா சாப்பிடும். ஓகே பிரதர், இப்போ நம்ம சொல்லியிருந்தோம்ல பசுந்தீவனம் சாப்பிட்றத விட மாடு உலர் தீவனம் சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு.
ம். ம்.
எக்ஸாம்பிள் வந்து இப்போ அந்த பண்ண இந்த மாடு தான். ஏன் அப்படின்னா இவங்க 6 மாதம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன கொடுக்குறதுன்னா எல்லாமே பட்டை தீவனம் தான் கொடுப்பாங்க.
ம்.
அப்படின்னா இந்த மாதிரி உலர வச்ச தீவனம் தான் அதிகமாக கொடுப்பாங்க.
ஓகே.
பசுந்தீவனம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேரு. இந்த மழை டைம் மட்டும் மானாவாரியில் வந்துட்டு சோளம் போடும்போது அங்கே வர அந்த புல்லை வந்து கட் பண்ணி போடுறது மட்டும்தான்.
ம் ம் ம். ஓகே.
மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா உலர் தீவனம் தான். இந்த மாதிரி காய வச்சு கொடுக்கறது, வைக்கோலாக இருக்கட்டும் இதுவாக இருக்கட்டும்.
ம் ம். ம்.
ஸோ உலர் தீவனம் சாப்பிட்றதுனால தான் மாடு நல்லாயிருக்கும்.
ஓகே பிரதர், இப்போ நம்ம செட்டேரா கிராஸ் பார்த்தோம், மொபாசா பார்த்தோம், வேறு என்னெல்லாம் கொடுத்துட்ருக்கோம் பிரதர்?
ஆமாம் ஆமாம் பிரதர், இது நம்ம ஆல்ரெடி நம்ம எல்லாரும் கொடுத்துட்டு இருக்கிறது தான்.
ம்.
நம்ம ஸ்டார்டிங்லேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா ஜிஞ்சுவா நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ம் ம்.
Jinjiwa, super Napier, red Napier, குட்டை நேப்பியரு, மல்பரி.
okay. மல்பரி கொடுத்துட்டு. ம்.
ஸோ பின்னாடி இருக்குது பார்த்தீங்களா மல்பரி, அது எல்லாமே கொடுத்துட்ருக்கோம் நம்ம.
ம் ம். Okay brother.
இப்போ புதுசாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா setaria grass, jango Napier, plus super Mombasa, இதெல்லாம் இப்போ கொடுத்துட்ருக்கோம் பிரதர்.
Okay okay. இப்போ நிற்கிற ஜிஞ்சுவா எத்தனை நாள் ஆனது பிரதர்?
இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 30 டேஸ் ஆனது பிரதர்.
ஒரு கட் 30 டேஸ் ஆனது.
இதுதான் ஜிஞ்சுவா ஆல்ரெடி தெரிஞ்ச விஷயம் தானே.
ஆ ஆ.
டக்கு டக்குன்னு எல்லாம் வளர்ந்துருது, ரொம்ப ஸ்பீடாக வளர்ந்துடும்.
ஓகே ஓகே.
நீங்கள் கட் பண்ணிட்டு போகிறது தெரியாது.
ஸோ இதுக்கு ஈக்குவலாக தான் நம்ம அந்த செட்டேரா.
இதுக்கு ஈக்குவலாக தான் செட்டேரா இப்போ வச்சிருக்கிறது.
Okay okay.
கண்டிப்பாக இது சேம் எந்த அளவுக்கு சீக்கிரம் வளர்ந்துருமோ அதே போல் அது வளர்ந்துடும். அதில்
இப்போ இதெல்லாம் எப்படி பிரதர் நம்ம அமுச்சிட்டு இருக்கோம்?
இது நம்ம கொரியர்.
பார்சலாக?
ஆமாம் பிரதர், எஸ்டி கொரியரில் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டி கொரியரில் தான் போடுவோம்.
ம் ம்.
இப்போ இந்த நேப்பியர் ஐட்டம் அந்த மாதிரி உள்ளது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெயிட் அதிகமாக இருக்கும்போது அது வந்து எம்எஸ்எஸ் அந்த மாதிரி பாசஸ், ஏகேஆர், ரதிமீனா நிறைய இருக்குது.
கொஞ்சம் பெரிய ஐட்டமாக தான் பார்சலில்.
அந்த மாதிரி pass ஆந்திரா, கர்நாடகா, கேரளா எல்லா இடத்துக்குமே கொடுத்துட்ருக்கோம்.
Not only Tamil Nadu, எல்லா அதர் ஸ்டேட்டுமே அனுப்பிச்சிட்டு. ஓகே. நல்லா இப்போ நம்மள்ட்ட என்கொயரிஸ் நிறையா வந்துட்டு இருக்குங்களா?
நல்லா இருக்கு பிரதர், எல்லாமே வாங்குறவங்க எல்லாமே.
அதிகமாக என்ன கேட்குறாங்க, என்ன ரேஞ்சு?
அதிகம் வந்து மக்கள் விரும்புறது வந்து ஜிஞ்சுவா விரும்புறாங்க.
ஆ ஓகே.
பட் ஆனால் ஜிஞ்சுவாவுக்கு அப்புறம் அடுத்த செட்டேரா இருக்கிறது அவங்களுக்கு தெரியாது.
வாங்கிட்டாங்கன்னா தெரிஞ்சிடும்.
வாங்கிட்டாங்கன்னா அதை பற்றி தெரிஞ்சுப்பாங்க.
ம் ம்.
இதை விட அது நல்லாயிருக்கும். ஏன்னா ஈல்டு வைஸில் நல்ல நிறைய கிடைக்கும்.
ம்.
மாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஈல்டு கொஞ்சம் நிறைய கிடைக்கிற மாதிரி.
ஏன்னா இப்போ நிறையா பேர் ஜிஞ்சுவா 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 தான் அதிகமாக கேட்குறாங்க.
ஜிஞ்சுவா ஜிஞ்சுவா ஆமாம். ஆனாலும் சில பேர் பண்ணையாளர்கள் என்ன நினைப்பாங்க, ஜிஞ்சுவா வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தடிம லேசாக தானே இருக்குது, அப்போ ஈல்டு அந்த அளவுக்கு வராது அப்படின்னு நினைக்கிறாங்க.
மெல்லிஸாக இருக்குது. ம் ம்
பட் இன்னொன்று என்னன்னா ஜிஞ்சுவா வந்து சீக்கிரமாக வளர்ந்துடும். இப்போ நேப்பியர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டிங் பண்ணுறதுக்குள்ள ஜிஞ்சுவாவை நீங்கள் 2 கட்டிங் பண்ணிடலாம்.
ம்.
ஸோ அப்போ அந்தளவுக்கு சீக்கிரம் வளர்ந்துரும்.
ஓ. ம் ம்.
அதனால் ஈல்டு வைஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஓகே தான், 2 கட்டிங் பண்ணிடுறோம்ல, அது ஒரு கட்டிங் பண்ணுறதுக்குள்ள அது 2 கட்டிங் பண்ணுறோம். அதே போல் தான் செட்டேராவும். நேப்பியர் வந்து ஒரு கட்டிங் பண்ணுறதுக்குள்ள செட்டேரா 2 டைம் கட் பண்ணிடலாம்.
ஓகே. யாராக இருக்கட்டும், மொஃபாசாவாக இருக்கட்டும், இன்னொன்று சொன்னால் ஜாங்கோவா?
ம் ஜங்கோ
ஓகே. அதில் வந்து மாடுகளுக்கு ரொம்ப ஸ்பெஷலானது.
கண்டிப்பாக எல்லாமே ஆடு மாடு, ஆடு மாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செட்டேரா நல்லாயிருக்கும், ஜிஞ்சுவா நல்லாயிருக்கும், மொபாசா நல்லாயிருக்கும் ஆட்டுக்கு மாட்டுக்கும். ஜங்கோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாட்டுக்கு மட்டும் நல்லாயிருக்கும்.
ஓகே பிரதர். என்ன
ஆட்டுக்கு போடலாம், சாப் கட் பண்ணி போட்டிங்கன்னா ஆடு சாப்பிடும். இல்லைன்னா அது ரொம்ப கொஞ்சம் சைஸ் பெருசாக இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா கடிக்காது.
Okay bro. இப்போ வியூவர்ஸ் உங்களுக்கு வந்து இந்த ரகங்கள் ஏதாவது தேவைப்பட்டுச்சு எப்படியா செட்டாயிரம் ஒரு புது ரகம் வந்திருக்கு, அது உங்களுக்கு தேவைப்படா ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
கண்டிப்பாக.
ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக டெலிவரி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை இன்டர்வியூ கொடுத்து ரொம்ப நன்றி brother.
Thank you brother.